ஓம் agathiar திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கம் சார்பாக இன்று குமரேஷ் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க வேண்டுபவர்கள் மனைவி, குழந்தைகள், குடும்பத்தார்கள். இருபத்திரண்டு மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வெள்ளிக்கிழமை மதியம் பன்னிரண்டு மணி அளவில் திருநெல்வேலி மாநகராட்சி அனுமதியுடன் சர்க்கரை பொங்கல், சாம்பார் சாதம், தயிர் சாதம், உருளைக்கிழங்கு பொரியல், நார்த்தங்காய் ஊறுகாய் மற்றும் நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருட்கஞ்சியும் எலுமிச்சை ஊறுகாயும் வழங்கப்பட்டது. ongarakudil ஆசான் குருநாதர் தவதிரு arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்கள் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இடமான ஹைகிரவுண்டு ஜி ஹெச் அருகில் உள்ள ஐந்து ஆலமர ஜெயசக்தி விநாயகர் கோவில், மகாராஜநகர், பாளையங்கோட்டை. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் உயர்திரு குமரேஷ், திருமதி புனிதாசுந்தரி தம்பதியர்கள், குழந்தைகள் கிருஷ்ணா, ஆதிரன், குடும்பத்தார்கள், கோவை, ஸ்வீடன். மேலும் எங்களுடன் ஸ்ரீமதுரம் ஹோட்டல். இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். annadhanam மற்றும் அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருள் உதவி செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு கே சரவணன் ஒன்பது மூன்று ஆறு ஏழு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு. நன்றி, வணக்கம்.